வினோத் இருக்கீங்களா? ஐயோ ஐயோ, அக்கா எதையோ அமுக்கி விட்டேனே தெரியாம. வாங்க. நைட்டு சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம். ஓகே ஓகே சூப்பர், நல்லா இருக்கேன் சிஸ்டர். வாங்க. அருள் ஆர்கே சிஸ்டரையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரிகரன் என்னாச்சு? தினு பிஸியா தினு அப்படிங்கிறாங்க. ஆர்கே சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? என்ன சாப்பிட்டீங்க? மீன் குழம்பு சிஸ்டர். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? அஞ்சாவது லைக் போட்டிங்களா? Thank you. நான் சாப்பாடு இங்கே ஒரு நிமிஷம் வாங்க. லைக்கை போட்டு விட்டேன் சிஸ்டர். ஆமாம், என்னன்னு தெரியல, சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது அக்கா. எதுக்கு? ஓ, செல்லு சுவிட்ச் ஆஃப் போகுதா? ஏ இங்கே வாங்க ஒரு நிமிஷம் சீக்கிரம். இதை அமுக்கிறதுக்கு பதிலாக இதை அமுக்கி விட்டுட்டேன்.
என்னது?
ஸ்பேனருக்கு இப்படி போய் இதை தான் அமுக்கணும். வினோத் ஆர்கே சிஸ்டருக்கு மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. காமிக்குதா?
இல்ல, எடுத்துட்டீங்க. அதுக்கப்புறம் பண்ண கமெண்ட்ஸ் எல்லாம் காட்டும்.
இல்லை, மானிடேட்டன் பண்ணுறது போல அதுக்கு மேலே இருக்குது, அமுக்கிட்டேன். ஸ்டாண்டர்டு ரெண்டு இது வருதுல. இந்த ரெண்டு வருதுல. மேனேஜிங் மானிடேட்டர்னு போட்டு விட்டேன். இது அமுக்கிறதுக்கு இதை அமுக்கி விட்டேன்.
எடுத்து விட்டாச்சு.
இல்லையா?
இந்தா இல்ல.
ம். லைவ்ல இருக்க அனைவருக்கும் மதிய வணக்கம் சொல்கிறாங்க நம்ம ஆர்கே சிஸ்டரு. ஆமாம், அரு சிஸ்டர், ஆர்கே சிஸ்டருக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. அவங்களும் நம்ம சிஸ்டர் தான். அருள் சிஸ்டர் கமெண்ட் பண்ணுங்க. ஆர்கே சிஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவங்க திருப்பி உங்களுக்கு எனக்கு வேணும். வைங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன். அந்த இதை மட்டும் சாப்பிட்டுக்கோங்க. அந்த மிட்டாயை.
இதுவா?
இந்த மிட்டாய் இந்தாங்க. இது வேணாம் எனக்கு. இந்தா இந்த இது வேணாம் எனக்கு. பானிபூரி வாங்க வாங்க, வணக்கம், welcome. எப்படி இருக்கீங்க? நேச்சுரல் சிஸ்டர் லைவ்ல இருக்க அனைவருக்கும் மதிய வணக்கம் சொல்கிறாங்க. வந்துட்டேன், என்ன சொல்லுங்க? இவ்வளோ ஆசை, கூப்பிட்டா வராமல் இருப்பேனா? வந்துட்டேன் Nature சொல்லுங்க. வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அப்படி சொல்கிறீங்களா? எப்பா பானிபூரி அவங்களுக்கு சேனல் தான், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. அருள் சிஸ்டர். ஆமாம், இதில் இருக்க எல்லாருமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான்ப்பா. ஓகேவா?
விஎம்எஸ் அருள் வாங்க. மதுசா ஹாய். வாங்க வாங்க வாங்க. Welcome. Panipuri என்னோட பழக்கம், யார் வந்தாலும் வாங்கன்னு சொல்றது பழக்கம் சிஸ்டர். ஆமா பானிபூரி. நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. திருப்பி அவங்களுக்கு நீங்க ரிப்ளை கொடுத்துருங்கோ, ஓகேவா? பானிபூரி உங்களுக்கு ஸ்பேனர் வேணுமா? பானிபூரி பிரதர் சொல்லுங்க. செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆக போதா? மன்னார்குடி இருக்கீங்களா? போயிட்டீங்களா? பானிபூரி சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மதுசா வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? வணக்கம். வந்துட்டேன் வந்துட்டேன். இவ்வளோ ஆசைப்பட்டா கூப்பிட்டா வராமல் இருப்பேனா? சூப்பர் பானிபூரி வாங்க.